Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணற்ற சத்து நிறைந்த கேழ்வரகு அடை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த கேழ்வரகு அடை வாரத்தில் 2 நாளாவது நம்ம கண்டிப்பாக உணவில் எடுத்துக்கணும். நமக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நார்மலாக கேழ்வரகுனாவே பிடிக்காத ஒன்று தான். ஆனால் அந்த கேழ்வரகுல இது போல் அடை செஞ்சு கொடுங்க, அவங்க கண்டிப்பாக விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேழ்வரகு அடை வந்து 2 வகையாக செய்ய போகிறோம். பெரியவங்களுக்கு, அது இல்லாமல் சிறியவர்களுக்கும் எப்படியெல்லாம் செஞ்சால் அவங்க சாப்பிடுவாங்கன்றது தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உங்கள் மாவுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் 1 சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வரமிளகாய் 1 காரத்துக்கு கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை, முருங்கைக்கீரையை நல்லா இது போல் கிள்ளிட்டு தண்ணியில் அலசிட்டு இப்போ நம்ம இந்த கீரையை இது போல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த கீரையை இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விடணும். ரொம்ப அதிகமாக கேழ்வரகு தண்ணி இழுக்காது, அதனால் பார்த்து குறைவாக சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவை இது போல் கலந்து விட்டுடலாம். கேழ்வரகு மாவை நம்ம கலந்து விடுறதுக்கு ரொம்ப அதிகம் நேரம் எடுக்காது. இப்போ இது நமக்கு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் இது போல் கீரை போட்டு செஞ்சுக்குங்க. குழந்தைங்களுக்கு முதல்ல பழகிறதுக்கு இது போல் வெல்லம் போட்டு செஞ்சு கொடுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது கூடவே 100 கிராம் அளவுக்கு வெல்லம். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. ஆனால் நம்ம வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை சேர்க்கக்கூடாது, வெல்லம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு இது போல் வெல்லம் அங்கங்கே கட்டியாக இருந்ததுன்னா அதை நல்லா உடச்சி விட்டுடுங்க. முதல்ல இது போல் உடச்சி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இதுலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை நல்லா இது போல் கலந்து விட்டாச்சு. இதுவும் நல்லா அழகாக நமக்கு ரெடி ஆயிருக்கு. நம்ம எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்கல, ஆனாலும் இந்த பாத்திரத்திலலாம் ஒட்டலை பாருங்கள். இந்த மாவு வந்து இப்படி தான் நமக்கு பாத்திரத்தெல்லாம் அவ்வளோ ஒட்டாது. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை வந்து அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சிடலாம். குழந்தைங்க முதலையே நம்ம கீரை வெங்காயம்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது போல் வெல்லம் போட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கு கீரை வெங்காயம்லாம் போட்டு செய்கிறதுக்காக தான் இந்த அடை நான் ரெடி பண்ண போகிறேன்.
இப்போ தோசைக்கல் நார்மலாக நல்லா சூடாக இருக்குது. சூடானோடனே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு உருண்டை எடுப்போம்ல, அது போல் டபுள் மடங்கு 2 சப்பாத்தி சேர்ந்தா எடுப்போம்ல மாவு, அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். கையில் எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த எண்ணெயை இது போல் தடவி விட்ட மாதிரி அப்படியே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். நம்ம எண்ணெய் இருந்தனா தான் தோசைக்கல்ல ஒட்டாமல் இருக்கும். அதனால தான் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இது போல் தட்டி விடணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. மேலோட்டை நம்ம இது போல் கையை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டாவே போதும், அழகாக நமக்கு ரெடி ஆகிடும். உங்களுக்கு எந்த சைஸில் அடை தேவையோ அந்த சைஸில் நீங்கள் திரட்டி விட்டுக்குங்க. நான் வந்து சின்ன சின்னதாக தான் இன்றைக்கி அடை ரெடி பண்ணுறேன். இப்போ இதை நல்லா தட்டி விட்டாச்சு. தட்டி விட்டோன்னே இதில் கொஞ்சமாக சுற்றி எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் எண்ணெய்க்கு பதில் நெய் கூட சேர்த்துக்கலாம் நம்ம. ஆனால் பெரியவங்களாம் சாப்பிட்றதுனால இதில் எண்ணெயை கொஞ்சமாக சேர்த்து நம்ம இது போல் திருப்பி போட்டுடலாம். இது நல்லா இந்த கேழ்வரகு வெந்து வர வர நல்லா கலர் மாறி வர ஆரம்பிக்கும். ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சவக்க விடணும். ரொம்ப அவசரப்பட்டு நம்ம கலர் மாறிடுச்சுன்னு எடுத்துடக்கூடாது. இது நல்லா பொறுமையாக சவந்து வந்தால் தான் நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு 5 நிமிஷத்தில் இது நல்லா சவந்து வந்துடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம வெல்லம் சேர்த்து செஞ்சோம்ல அடை, அந்த மாவை எடுத்து இப்போ நம்ம அடை ரெடி பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால இதில் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன அளவுக்கு நான் மாவு எடுத்துகிட்டு 2 சப்பாத்தி மாவு அளவுக்கு இந்த மாவை எடுத்து இப்போ நம்ம தட்டி விட்டுடலாம். இது போல் தோசைக்கல்லில் நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இது போல் நம்ம கை விரல்களால் இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டாவே போதும், அழகாக நமக்கு கரெக்டான ஷேப்பில் நமக்கு ரெடி ஆகும். இது போல் கொஞ்சம் நல்லா நடுவில் இருந்து இப்படி சுற்றி சுற்றி தட்டி விடணும். இது போல் தட்டி விட்டால் தான் நல்லா கரெக்டான ஷேப்பு நமக்கு ஒரே சைஸில் ஒரே திக்னஸில் நமக்கு ரெடி ஆகும். இப்போ இதையும் தட்டி விட்டுட்டு இதை சுற்றி நெய் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு கேழ்வரகோட இந்த நெய் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப சத்து நிறைவாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அதனால தான் இது போல் நான் செஞ்சு கொடுக்குறேன். இது ஒன்று சாப்பிட்டாவே போதும், வயிறு நிறைவாகிடும். குழந்தைங்களுக்கு காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை செஞ்சு கொடுங்க, இல்லை ஸ்நாக்ஸு கூட இதை கொடுத்து அனுப்புங்க. அவங்க ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. வெல்லம் போட்டு நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது போல் நல்லா சவக்க விடலாம். இது கலர்லாம் அப்படியே மாறி வருதுல்ல, இது போல் ஒரு 5 நிமிஷம் நல்லா சவக்க வச்சு எடுத்தோன்னா சூப்பரான கேழ்வரகு அடை ரெடி ஆயிடுச்சு. பாரம்பரிய உணவில் சத்து நிறைந்த உணவில் இந்த கேழ்வரகு அடையும் ஒன்று தான். ஆனால் காலம் போகிற போக்கில் இந்த கேழ்வரகு அடையை யாருமே பெரும்பாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது கிடையாது. ஆனால் இது போல் கேழ்வரகு அடை வாரத்துக்கு 2 முறையாவது செஞ்சு நம்ம சாப்பிடும்போது உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.